அதிசயங்களும் சுவாரஸ்யங்களும் மர்மங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த இடம்தான் இந்த உலகம். அப்படி இந்த உலகத்துல நம்ம பார்க்க போற ஒரு ஆச்சரியமான விஷயம்தான் Lake Maracaibo. வாங்க நம்ம இன்னைக்கு Lake Maracaibo பத்தி டீட்டெயிலாக பார்ப்போம். வெனிசுலால வடமேற்கு பகுதியில தான் இருக்கு இந்த மரகாய்போ ஏரி. இந்த மரகாய்போ லேக் வந்து ரொம்ப பழமையான மற்றும் ரொம்ப பெரிய ஏரிகள்ல, உலகத்திலே வச்சு பெரிய ஏரிகள்ல இது ஒரு ஏரி தான். இந்த ஏரியில நிறையா அதிசயமும் ஆச்சரியங்களும் நிறைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம அதை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இடி மின்னல்னாலே எல்லாத்துக்கும் எல்லாம் என்ன ஞாபகம் இருக்கும்? கொஞ்ச நேரத்துல இருக்கும், சில நிமிடங்கள்ல இருக்கும், கொஞ்ச நேரத்துல அது முடிஞ்சிரும் அப்படிதான் நம்ம வந்து நினைப்போம். அதுதான் இயற்கையோட ஒரு நிகழ்வு அப்படின்றத நம்மளுக்கு தெரிஞ்சது. ஆனா இந்த லேக்ல இடி மின்னல் வந்து எப்பவுமே நிக்கவே நிக்காது. அதுதான் இந்த லேக்கோட ஒரு ஆச்சரியமும் அதிசயமும் கலந்த ஒரு விஷயம். இந்த மராகாய்போ ஏரி வந்து சுமார் பதிமூணாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட ஒரு மிகப்பெரிய உப்பு நீர்நிலை தான் இது. இந்த ஏரி வந்து பெருசா இருக்கிறனால பிரபலம் கிடையாது. இதோட வானிலை தான் இதோட அதிசயமும் ஆச்சரியமும். ஏன் அப்படின்னா இது இந்த வானிலையில எப்பவுமே வந்து இடைவிடாத ஒரு புயல் மின்னல் வந்து மின்னல் புயல்கள் வந்து இருந்துட்டே இருக்கு. அதுதான் இந்த லேக்கோட ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் இது வரைக்கும் கொண்டுட்டே இருக்கு. சுமார் இருநூத்தி அறுபத்தி நாட்கள் வருஷத்துல சுமார் இருநூத்தி அறுபத்தி நாட்கள் வந்து தினமுமே நைட்டு ஒன்பது மணி நேரம் வந்து மின்னல்கள் இருந்துட்டே இருக்குமா. இருநூத்தி அறுபத்தி நாலு கணக்குன்றது வந்து அக்யூரேட்டான கணக்கு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும் இந்த கணக்கு. மோஸ்டா வந்து ஆனா கண்டிப்பா நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி அறுபது நாட்கள் வந்து கம் கண்டிப்பா இருக்கும். ஆனா இது ஏறத்தாழ குறைவு நிறைவுன்னு கொஞ்சம் இருக்கும். அறுபது இருநூத்தி அறுபது நாட்கள், நூத்தி நாற்பது நாட்கள், நூத்தி அறுபது நாட்கள்னு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் கண்டிப்பா இருக்கும். ஆனா அத்தனை நாட்களுமே ஒன்பது மணி நேரம் தொடர்ந்து மின்னல் நடந்துகிட்டே இருக்கும் அந்த ஏரியால. சில இரவுகள்ல வந்து ஒரு மணி நேரத்துக்கே இருநூத்தி ஐம்பது மின்னல்கள் அடிக்குமா. ஒரு நிமிஷத்துக்கு பதினாறுல இருந்து முப்பத்தி ரெண்டு மின்னல்கள் அடிக்குமா அந்த லேக்ல. எவ்வளவு ஆச்சரியம் இல்ல, எவ்வளவு அதிசயம் இல்ல. அப்படிப்பட்ட இந்த லேக்குக்கு அந்த மக்கள் வந்து ஒரு பேர் வச்சிருக்காங்க. அந்த பேர் தான் catatumbo lightning அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அந்த மக்கள் வந்து அந்த லைட்னிங்க்கு வந்து கடாடுபோ அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, அவங்க லாங்குவேஜில் that means அந்த மக்கள் வந்து பேரி பீப்புள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மக்கள் வந்து அவங்க லாங்குவேஜில் என்ன அர்த்தம் அப்படின்னா ஹவுஸ் ஆஃப் தண்டர், மின்னல்களின் வீடு அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் அதுக்கு வந்து catatumbo lightning அப்படின்னு பேர் வச்சாங்க.
இங்க நடக்கிற இந்த மின்னல் நிகழ்வுகள் உங்களுக்கு ஆச்சரியமா இல்லையா? அதிசயமா இல்லையா? எப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு யோசிக்க தோணலையா? இதே தான் விஞ்ஞானிகளுக்கும் யோசிச்சாங்க. அப்படி அவங்க யோசிச்சு ஆய்வு செஞ்ச போது அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஆஹ் இந்த லேக்கை ஒட்டி வந்து ஒரு மலைத்தொடர் இருக்கு, அது பேர் ஆண்டிஸ். இது லேக்கோட லெஃப்ட் சைடில் வந்து ஒரு கரேபியன் சீ வந்து கனெக்டட் ஆயிருக்கு. ரைட் பக்கத்துல வந்து ஒரு ஃப்ரெஷ் வாட்டர் ரிவர் வந்து கனெக்டட் ஆயிருக்கு. இந்த ஆண்டஸ் மலையிலேருந்து எப்பவுமே வந்து ஒரு குளிர்ந்த காற்று வந்து அந்த லேக் கிட்ட வந்துட்டே இருக்கும். இந்த க கரேபியன் சி கனெக்டட் ஆயிருக்கனால இந்த கரேபியன் சீலேருந்து எப்பவுமே என்னன்னா ஒரு ஈரப்பதமான காற்று வந்து இருந்துட்டே இருக்கும். இந்த ரெண்டும் ஒன்னா சேர்ந்து ஒரு வெப்பமான ஒரு காற்றை வந்து உருவாக்குது. அந்த காற்று வந்து மேகங்களுக்கு மேல இடையில போகுது. ஸோ இப்போ இந்த சூடான காற்று வந்து மேலே போகும்போது அது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த சூடான காற்று வந்து மேலே போய் ஒரு குளிர்ந்த காற்றா மாறி ஒரு மேகங்களை, உயர்ந்த மேகங்களை, ரொம்ப பெரிய பெரிய உயர்ந்த மேகங்களை உருவாக்குது. அந்த மேகங்கள் மூலமாக தான் என்ன ஆகுதுன்னா இந்த லைட்னிங் ஆகுது. அப்படின்னா இந்த மின்னல் வந்து ஏற்பட இது ஒரு சுழற்சியா இருக்கு அப்படின்னு விஞ்ஞானிகள் வந்து அவங்க ஆய்வுல இதை வந்து கண்டுபிடிச்சாங்க. இவ்வளோ அதிசயமான ஒரு நிகழ்வை யுனெஸ்கோ வந்து உலக சாதனையா வந்து பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது உலகத்தோட ஒரு மனித குலத்தோட இயற்கை பாரம்பரியம்னு அங்கீகரிச்சும் இருக்காங்க. சிலர் வந்து இதை வந்து கடவுளின் ஆவேசம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிலர் இது இயற்கையின் அற்புதம் அப்படின்னு நினைக்கிறாங்க. எதுவா இருந்தாலும், எது உண்மையா இருந்தாலும் மரகைபோ ஏரி உலகிலேயே மிகவும் மர்மமான மின்னல் ராஜ்யம் அப்படின்ற பெயரை இப்ப வரைக்குமே தக்க வச்சிருக்கு. இந்த மாதிரி உலகத்துல அதிசயமான இயற்கைகளையும் ஆச்சரியமான இயற்கை வளங்களையும் மர்மங்களையும் ஆச்சரியங்களையும் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். உங்க கருத்துக்களை க பதிவு பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.